அன்னைக்கு என்ன இப்போ இதில் பெப்பர் போட்டு தந்துடவா?
பெப்பர் வேண்டாம். சூப்பர் அப்பே. இப்போ பாருங்க எவ்வளோ பிரானிஸாக வந்திருக்குன்னு.
Hello everyone, welcome to Xavioworld. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்வினுக்கு ஸ்கூல் லீவு தான். ஏன்னா அவங்க ஸ்கூலில் ஸ்போர்ட்ஸ் டே வைக்கிறாங்க, ஸ்போர்ட்ஸ் டே செலப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்ட்டு லீவ் விட்டாங்க. ஸோ நானும் என்ன பண்ணிட்டேன், அவனுக்கு தான் லஞ்ச் பேக் பண்ண வேண்டிய இருக்காதே, ஸோ லேட்டாக எழுந்திரிச்சு சமைச்சா போதும் அப்படின்ட்டு நல்லா தூங்கிட்டேன். ஆனால் அவங்களுக்கு லஞ்ச் கொடுக்கணும் அப்படிங்கிறனால இருக்கிற ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி பண்ணணும், லஞ்சும் ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்பவே ஷார்ட் அண்ட் ஸ்பைஸியாக ஒரு குழம்பு தான் பண்ணியிருந்தேன். ஆக்சுவலி இது வந்து ஒரு குஜராத்தி ஸ்டைல் ரெசிபி தான். பட் நான் இதுக்கு வச்சது அவசர குழம்பு. வேற ஒன்றும் இல்லை, எப்போவுமே நான் வந்து காலையில் சாப்பிட்றதுக்கு முளைக்கட்டின பச்சைப்பயிரும் கொண்டக்கடலும் வச்சுருப்பேன். அது டூ டேஸ் ஒன்ஸ் நான் அதை ஊற போடுவேன். ஸோ அப்படி ஊற போட்டு வச்சா தான். அது கூட ஒரு சின்ன துண்டு பட்டையும் உப்பும் தான் போட்டிருக்கேன். இது கூட பிரியாணி இலையும் ஆட் பண்ணலாம். பட் என்கிட்ட பிரியாணி இலை இல்லாதனால நான் போடலை. ஒரு நாலஞ்சு விசில் விட்டால் போதும். ஒரு ஒரு பாக்கெட் தயிர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அந்த கடலை மாவு கட்டி இல்லாதபடி நல்லா கலக்கி எடுத்துக்கிற வேண்டியதான். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டே நான் தண்ணி அதிகமாக ஊற்றினா எனக்கு கரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கனால சீக்கிரம் அந்த கட்டி கட்டியாக விழுந்துடும் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா கரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் தண்ணி ஆட் பண்ணி தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து மெயினாக சின்ன பசங்களுக்கு ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான குழம்பு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதில் வந்து நம்ம பச்சை பயிறு ஆட் பண்ணியிருக்கனால ரொம்பவே ஹெல்த்தி. வாரத்தில் ஒரு வாட்டி பசங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கறது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் தாளிக்கிறது தான். தாளிக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், அப்புறம் வத்தல், சிவப்பு வத்தல் ஆட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா கூட ஆட் பண்ணிக்கிறலாம். கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட வேண்டியதான். இதுக்கு வெங்காயம், தக்காளி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் ஆட் பண்ணி ஸ்லிம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டேன். ஏன்னா இது வந்து வெங்காயம் தக்காளி எதுவும் ஆட் பண்ணாதனால இது வந்து சீக்கிரம் கருக வாய்ப்பு இருக்குது. ஸோ சிம்லேயே வச்சு தான் நான் வதக்கினேன் எல்லாமே.
வதங்கினதுக்கப்புறம் நல்லா கரைச்சி வச்சுருந்த அந்த தயிர் கடலை மாவு மிக்ஸையும் இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். அப்புறம் அதுலேயும் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறணும். அந்த பாத்திரம் கழுவுன அந்த மிக்ஸ் பண்ணி வச்ச பாத்திரம் கழுவுன தண்ணியும் நான் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிட வேண்டியதான். குழம்பு மசாலா தூள், அப்புறம் சீரகத்தூள், அப்புறம் கரம் மசாலா கொஞ்சம் ஆட் பண்ணி விட்டுறணும். குழம்பு மசாலா தூள் எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால் கூட சேர்த்து காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிடணும். ஏன்னா பருப்பு இல்லையா, ஸோ வாய்வு இருக்கக்கூடாதுனால காயத்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். குக்கரில் பச்சை பயிருமே நல்லா அவிஞ்சிருச்சு. இது நம்ம மத்து வச்சு கூட கடைஞ்சி எடுத்துக்கலாம், நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நான் அந்த மாதிரி பண்ணாமல் அப்படியே தான் நான் ஆட் பண்ணுறேன். இது குழம்பு ரொம்பவே சிம்பிள் தான். கொதிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு செகண்ட் நம்ம சிம்மில் வச்சா போதும். ஏன்னா இது ரொம்ப நம்ம வத்த வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இதில் கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கனால சீக்கிரம் கட்டி ஆயிரும். இது பருப்பு அவியறதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்றபடி குழம்பு வைக்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். என்னைக்காவது ஒரு நாள் நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, சமைக்க முடியலை, ஆனால் சமைச்சு தான் ஆகணும் அப்படிங்கிற சமயம் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். சைட் டிஷ்ஷாக நமக்கு அப்பளம் இல்லைன்னா எக்கு மட்டும் இருந்தாலே போதும். அப்புறம் பார்த்திங்கன்னா இது ஒரு நாள் ஊருக்கு போயிருந்தோம். அப்போ எடுத்தது தான். ஆக்சுவலி அன்னைக்கு ஊருக்கு போகிறதா பிளானே கிடையாது. சடனாக கிளம்பிட்டோம். வேற எங்கேயும் இல்லை, அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். எப்போவுமே ஊருக்கு போயிருந்தால் கண்டிப்பாக ஷாப்பிங் பண்ணுறது உண்டு. ஏன்னா எங்கள் ஊரில் கிடைக்காத ஒரு சில திங்ஸு நான் அங்கே தான் வாங்குவேன். ஸோ அப்படியே எல்வினுக்கு போய் ஃபஸ்ட்டு ஸ்டேஷ்னரி ஐட்டம் தான் வாங்க போயிருந்தோம். ஸோ அவனுக்கு எப்போவுமே ஸ்டேஷ்னரி ஐட்டம் இப்படி ஊருக்கு போகும்போது மொத்தமாக வாங்கி வச்சுருவோம். ஸோ அதை அவனுக்கு வந்து தேவையானப்ப யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அன்னைக்கு அவன் வந்து க பென் கரெக்ஷன் டேப் தான் கேட்டிருந்தான். ஏன்னா அந்த ஒயிட்னர் வச்சுருந்தா அது காயறதுக்கு டைம் இருக்குது, அப்புறம் உடனே அது மேலே எழுத முடியலை அப்படிங்கிறனால பென் கரெக்ஷன் டேப்னால் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதுதான் பார்த்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எப்போவுமே ஷாப்பிங் போனால் நான் அந்த கிளாஸ் ஐட்டம், செராமிக் ஐட்டம்லாம் பார்க்குறது உண்டு. அது வாங்குறேனோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக அதை போய் பார்த்துருவேன். ஏன்னா அது யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கும், அடிக்கடி உடச்சிருவனோ அப்படின்ட்டு. இப் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஹேண்டில் பண்ண ட்ரை பண்ணிட்டு வரேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அன்றைக்கி மெயினாக போனது எதுக்குன்னா எனக்கு ஸ்லிப்பர் எடுக்க தான். வேற ஒன்றும் இல்லை, நானும் ஒரு ரெண்டு மாதமாக எனக்கு செருப்பு தேடிட்டே இருக்கேன், அமையவே மாட்டேங்கி. இது என்னன்னே சொல்லனே தெரியல. ஏன்னா நான் கொஞ்சம் ஹைட்டாக, ஸோ எனக்கு ஏற்ற மாதிரி சைஸில் சம்டைம்ஸ் இருக்காது. ஏன்னா எனக்கு பிடிச்சிருக்கும், ஆனால் அது என்னோடய சைஸுக்கு இருக்காது. சில இது ரொம்ப நல்லா இருக்கேன்னு போய் பார்த்தா ஹீல்ஸ் இருக்கும். ஸோ என்னால் ஹீல்ஸும் எடுக்க முடியாது, ஃப்ளாட்டாக இருக்கிற சப்பல் தான் எடுக்க முடியும். ஸோ அப்படி ஃப்ளாட்டாக பார்த்தேன்னு வைங்களேன், ஒரு சிலது தான் எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். ஸோ இப்படியே தான் எனக்கு ஸ்லிப்பர் எடுக்கும்போது ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்கும், ஐயையோ ஏன்டா ஹைட்டாக பிறந்தோம் அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு ஹீல்ஸ் வச்சு போடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ஹீல்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் வந்து அழகழகான ஹீல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க தெரியுமா, டிசைனாக. ஸோ அந்த மாதிரி எடுக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆனால் கடவுள் சத்திய சோதனையாக என்னன்னு தெரில, கடவுள் என்னை ஹைட்டாக படைச்சிட்டாரு. ஸோ அதனால என்னால் ஃப்ளாட் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அதுவும் மேரேஜுக்கு முன்னாடி கூட நான் வந்து குட்டியாக ஹீல்ஸ் வச்சு கூட எடுப்பேன். ஆனால் மேரேஜுக்கு அப்புறம் சத்தியமாக ஹீல்ஸையே நான் மறந்துட்டேன். ஏன்னா அவங்களும் அவங்கள விட நான் ஹைட்டாக தெரியக்கூடாது அப்படிங்கிறதுனாலே பார்த்து பார்த்து நான் வந்து ஸ்லிப்பர் செலக்ட் பண்ணுவேன். ஸோ கண்டி எனக்கு எதுவுமே அமையலை. அதுக்கப்புறம் எல்வினுக்கு தான் அவனோட ரஃப்யூஸ் செப்பல் வந்து இதாயிட்டு அப்படின்ட்டு அவனுக்கு தான் ஒன்று எடுத்திருந்தோம். அதுக்கு பக்கத்துலேயே ஹேண்ட்பேக் கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ வந்ததுக்கு நமக்கு எதுவுமே எடுக்கலையே, சரி ஹேண்ட்பேக் சும்மா பார்த்துட்ருப்போம் அப்படின்ட்டு பார்த்துட்ருந்தேன். எடுக்கிறதுக்காக இல்லை, சும்மா ஒரு கிளான்ஸ் வந்ததுக்கு பார்த்துட்ருந்தேன். எல்லாமே நல்லா இருந்துச்சு. நிறைய பார்ட்டி வேர் கலெக்ஷனும் வச்சுருந்தாங்க. இந்த இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த காலத்தில் இந்த பாட்டிங்கெல்லாம் போடுவாங்கள்ல, இந்த சுருக்கு பை மாதிரி, அதுலேயே நல்லா இப்போ நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பட் எனக்கு வந்து இது எதுவுமே செட் ஆகுது. ஸோ இந்த பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்லாம் நான் வந்து அவ்வளோவா விரும்ப மாட்டேன். ஸோ பார்க்குறக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு அப்படின்ட்டு அப்படியே சும்மா பார்த்துட்டு இருந்தேன். இதோட ரேட் எல்லாமே ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகி thousand five hundred, two thousand அந்த ரேஞ்ச் வரைக்கும் போயிட்டுருந்துச்சு. ஸோ அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு ஹேண்ட்பேக்லாம் எடுக்கணும், இல்லைனா சின்ன பவுச் ஏதாவது எடுக்கணும்னாலே ரொம்பவே சிம்பிளாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பேன். ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடாது, பார்க்க நல்லா லுக்காகவும் சிம்பிளாக இருக்கணும் அப்படின்ட்டு. அதுவும் ரேட்டும் நான் அந்த தௌசண்ட் ரேஞ்சுக்கெலாம் போக மாட்டேன், மேக்ஸிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் தான்.
அப்புறம் எங்கே சுற்றிட்டு வந்தாலும் கடைசியில் வந்து நிற்கிறது கிச்சன் தான். அன்றைக்கி வீடியோ பார்த்திங்கன்னா டேரெக்டாக பேசி எடுக்கலாம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். பட்டு சைட்லேருந்து டிஸ்டர்பன்ஸ்லாம் ரொம்ப வந்துட்டு இருந்துச்சு. வேறு ஒன்றும் இல்லை, பக்கத்துலேருந்து கொஞ்சம் சவுண்ட்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ சரியாக வந்து கொடுக்க முடியலை வீடியோ. ஸோ அதனால தான் வாய்ஸ் ஓவர் கொடுக்கேன். அன்றைக்கி நைட்டு டின்னருக்கு வரகு நூடுல்ஸ் தான் பண் பண்ணலான் இருந்தேன். ஆக்சுவலி இந்த ஹக்கா நூடுல்ஸ் வந்து நான் அந்த அளவுக்கு வாங்கவே மாட்டேன். ஏன்னா எனக்கு இது சுத்தமாக பிடிக்காது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். வரகு நூடுல்ஸு, சாமை நூடுல்ஸ் அப்படின்னு வச்சுருந்தனால தான் சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். ஸ்மெல் பார்த்திங்கன்னா அந்த டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம அந்த ஹக்கா நூடுல்ஸ் ஸ்மெல் இல்லை, அது கூட ஒரு பேக்கெட்டும் கொடுத்துருந்தாங்க. எப்போவுமே நான் நூடுல்ஸ்னாலே மேகி, இப்பி இதுதான் வாங்குவேன். இந்த நூடுல்ஸ் நான் ஒரு நாள் வாங்கினதும் கிடையாது, ட்ரை பண்ணதும் கிடையாது. இதுதான் first time. So oil apply பண்ணி உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டேன். கொதிக்க வைக்கும்போதே அது பாதி குக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் தான் நான் சிம்மில் வச்சேன். சிம்மில் வச்சு அது நம்ம ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த ஹீட்லேயுமே நல்லா குக் ஆயிரும் இல்லையா, அதனால நான் ரொம்ப நேரம் சிம்மில் வைக்கலை, டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ அதுவே எனக்கு வந்து நல்லா குக் ஆயிருச்சு. அப்புறம் வடித்து எடுத்ததுக்கப்புறம் அதில் நார்மல் வாட்டர் தான் நான் ஊற்றினேன். ஊற்றிட்டு அப்படியே அதை கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டேன். நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ் எது பண்ணாலுமே அதில் எக்கு ஆட் பண்ணுறதா இருந்தால் அதை ஃபஸ்ட்டே நான் வதக்கி எடுத்துருவேன். ஏன்னா காய்கறி எது போட்டதுக்கப்புறம் வதக்குனா அதில் எல்லாம் பட்டிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால எல்லாமே தனியாக இருக்கணும். எனக்கு எக்கு நல்லா வதங்கியிருக்கணும், இந்த ஸ்மெல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டே நல்லா வதக்கி எடுத்துருவேன். எவ்வளோ தூரம் வதக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நல்லா வதக்கிடுவேன்.
நான் இப்படி நீ வேலைக்கு
குடுடா. நம்ம இது இது எடுக்கணும்டா. நான்
ஆ போட்டா. ஹலோ, இது எனக்கா?
ம்
ஆ இது
இல்லை உனக்கு கடைசி
எனக்கு இதுதான் இந்த முட்டை தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி முட்டை செஞ்சு தாங்க.
வேணுமா இது? இப்போ இதில் பெப்பர் போட்டு தந்துடவா?
இது பெப்பர் வேண்டாம்.
அன்றைக்கி வெஜிடபிள்ஸ் வந்து நான் அவ்வளோவா ஆட் பண்ணல. வெங்காயம் அப்புறம் கேரட், கேப்சிகம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன். வேறு எதுவும் இந்த கோஸ் எதுவுமே ஆட் பண்ணலை, ஸ்ப்ரிங் ஆனியன் எதுவும். ஸோ கேரட்டும் கேப்சிகம் மட்டும்தான் ஆட் பண்ணியிருந்தேன். எனக்கு எப்போவுமே பண்ணுறதா இருந்தால் அந்த கேப்சிகம் வந்து ஹாஃபாக குக் ஆகிருக்கணும், பட் கேரட் வந்து நல்லா குக் ஆகிருக்கணும். ஸோ என்ன பண்ணுவேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வெண்ணி வெங்காயமும் கேரட்டையும் போட்டு நல்லா குக் ஆகிற மாதிரி ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கேப்சிகம் போடுவேன். கேப்சிகம் போட்டு அது ஹாஃப் குக் ஆகியிருந்தால் அது நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அப்படி தான் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் நூடுல்ஸையும் போட்டுட்டு வதக்கி வச்சுருந்த அந்த எக்கையும் போட்டுட்டேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன்.
நைட் எப்போவுமே இந்த எக்கு அப்புறம் இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதா இருந்தால் அதிகமாக கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணுவேன். ஏன்னா இந்த செமிக்கிற பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படிங்கிறனால பெப்பர் கொஞ்சம் அதிகமாகவே தான் ஆட் பண்ணுவேன். ஸோ போட்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அதுலேயும் கொஞ்சம் பவுடர் கொடுத்துருந்தாங்க பார்த்தீங்களா, அதையும் தான் ஆட் பண்ணிக்கிறேன். அது நிறைய ஆட் பண்ணலை, பாதி பாக்கெட் தான் ஆட் பண்ணியிருக்கேன்.
சூப்பர் அப்பே. இப்போ பாருங்க எவ்வளோ பிரானிஸாக வந்திருக்குன்னு.
எப்போவுமே எல்வின் வந்து இந்த நூடுல்ஸ் பண்ணுறதா இருந்தால் கிச்சன்லேயே தான் நிற்பான். ஏன்னா அவனுக்கு நூடுல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறனால அது பண்ணுற வரைக்கும் கிச்சன்லேயே தான் நின்றுட்டுருப்பான். அன்றைக்கி பார்த்திங்கன்னா ரொம்ப காமெடியாக பேசிகிட்டே இருந்தான். நிறைய கமெண்ட்ரி வேறு கொடுத்துட்டு இருந்தான். வேறு ஒன்றும் இல்லை, அன்றைக்கி வந்து பனிஷ்மெண்ட் எங்களுக்கு கொடுத்துருக்கானா. ஆஃப்டர்நூன் லன்ச் நான் நிறைய வச்சு விட்டுட்டேன், ஸோ அதனால நைட் எனக்கு நீ ஊட்டி தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அது அவனோட ஸ்லாங்கில் பேசினது ரொம்பவே காமெடியாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போடலான்னு நினச்சேன். பட் சைடில் டிவி ஓடிட்டு இருந்த அந்த சவுண்டு வந்தனால போட முடியலை. ஸோ அப்படியே நூடுல்ஸ் வந்து சாப்பிட்டு பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருந்தேன். எனக்கு இந்த வரகு நூடுல்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அந்த நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் உண்மையிலே டிஃப்ரெண்ட் இருக்குது. இதோட இந்த வீடியோ முடியுது. உங்கள் வேல்யூபிள் டைமை என் கூட ஸ்பெண்ட் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.